Vaara Valam, வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். காத்தான்குடி போலீஸ் பிரிவில் தேடப்பட்டு வந்த 3 ஐஸ் விற்பனையாளர்கள் கைது. ஒரு தொகை ஐஸ் போதைப்பொருள் மீட்பு. இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரதேசங்களில் போலீசார் மேற்கொண்ட யுக்திய போதை ஒழிப்பு சுற்றிவளைப்பின் போது மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரி எஸ். ரமேஷ் Vaara Valam செய்திப் பிரிவுக்கு தெரிவித்தார். இன்று அதிகாலை போலீசார் நடத்திய திடீர் சுற்றி வளைப்பின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பிலிருந்து வந்த தேடப்படும் நபர்களின் பட்டியலில் உள்ள 5 நபர்களிலேயே குறிப்பிட்ட 3 நபர்களும் அடங்கியிருக்கின்றனர். ஆரையம்பதி கிழக்கு பிரதேசத்தில் வைத்து 44 வயதுடைய நபரும், ஒல்லிக்குளம் கீச்சான்பள்ளம் காங்கேயனுடை கிராமத்திலிருந்து 30 வயதுடைய நபரும், புதிய காத்தான்குடி மொஹிதீன் ஜும்மா பள்ளிவாயல் வீதியிலிருந்து 57 வயதுடைய நபர் ஒருவரும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட 3 நபர்களிடமிருந்தும் ஒரு தொகை ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் கைது செய்யப்பட்ட நபர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது ஒரு நாள் தடுத்து வைத்து விசாரணை செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கைதான நபர்கள் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Vaara Valam, வலம் வரும் உலகம்.
Vaara Valam YouTube சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.